இப்படி இந்த முட்டு இப்படி இருந்த முட்டு இப்படி எல் ஷேப்பில் இருந்த எல் ஷேப்பில் இருந்த கிளச்சில் இப்படி முட்டு இப்படி இருக்குது.
இன்னும் முன்னாடி வச்சுக்கலாமா?
சரியா? உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா முட்டு இப்படி விரிஞ்சு இங்கே போயிடுச்சு.
சரி.
நேராக கால் என்ன ஆச்சு, நீட்டி உட்காந்த மாதிரி உட்காந்து. அப்போ என்ன ஆகும், கால் எடுக்கிறதுக்கு சிரமமாயிடும்.
இன்னும் கொஞ்சம் இப்படி
கொஞ்சம் சீட்டை கொஞ்சம் முன்னாடி இழுங்க. ஆ ஓகே. இப்போ கிளச்சை பிடிச்சி பாருங்கள். இப்போ இப்படி இருக்கும் கால். இதுதான் கிளச்சுன்னா வச்சுக்கோங்க.
போகணும்.
வி ஷேப்பில் கொஞ்சம் லைட்டாக மடங்கினாப்புல இருக்கும் கால்.
ம்
அப்போ எடுக்க முடியும். சரிங்களா?
ஓகே.
இப்போ லைட்டாக இப்படி இப்படி தூக்கலாம் காலை.
ஓகே.
ஃபஸ்ட் கியர் எத்தனை கிளாஸ் இன்னைக்கு?
செவன்த்து.
செவன்த்து. ஆ ஃபஸ்ட் கியர் போடுங்க. ரோட்டை பார்த்துட்டு கவனமாக எடுங்க. ஃபஸ்ட்டில் மட்டும் ஆஃப் பண்ண வேணாம், மெதுவாக பார்த்து எடுங்க. கொஞ்சம் நவழுது பாருங்கள். அவ்வளோதான், அவ்வளோதான். நவழும் போது கட கடக்குன்னு சவுண்ட் வரக்கூடாது. சவுண்ட் வந்துச்சுன்னா அதிகமாக எடுத்துட்டோம்னு அர்த்தம்.
இல்லை.
ம்.
அந்த டைம் நம்ம அதிகமாக எடுத்தால் என்ன பண்ணுவீங்க, உடனே உள்ள லைட்டாக கொஞ்சம் அமுக்கிட்டீங்க வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஆஃப் ஆக மாதிரி வந்து உடனே அப்படியே நின்றும்.
கொஞ்சம் கிளச். சரி.
புரியுதுங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு. ஏன்னா எல்லாருமே வந்து அஞ்சு கிளாஸில் ஓட்ட மாட்டாங்க. புரியுதுங்களா?
ம்.
ஒருத்தர் வந்து பத்துலேயும் ஓட்டுவாங்க, பதினஞ்சுலேயும் ஓட்டுவாங்க, ஏழுலேயும் ஓட்டுவாங்க, ஒம்பதுலேயும் ஓட்டுவாங்க, மூணுலேயே கூட டக்குன்னு பிடிச்சிப்பாங்க. அந்த பிடிக்கிற நேரம் வரும்போது தான் நம்ம அந்த தப்பு இல்லாமல் பிடிக்கிறோம் பாருங்க, அந்த அது அதுதான் நமக்கு கரெக்டான லெவலு.
ஆ.
அப்போ தான் நமக்கு முழுமையாக வரும். அந்த தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த தப்பை சரி பண்ணிடணும்.
ம்.
ஆ போட்டும் போட்டும். ஆ இப்போ போங்க, இப்போ போங்க. ம் ம் இப்போ அடுத்தது
சரி.
முதுகு பக்கம் சீட்டு முன்னாடி இருக்கா பின்னாடி தள்ளுவோம்.
இது பின்னாடி
அப்படியே ஓட்டுங்க. நான் அந்த பக்கம் கிளிப் இருக்குது, தூக்குங்க. அதை லைட்டாக தூக்குங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். லைட்டாக.
ஆ
இன்னும் தூக்கலை, நீங்கள் இன்னும் தூக்கலை. ஆ ஆ
சரி, சரி.
முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சாஞ்சு தான் ஓட்டணும் வண்டியை.
ம்.
இந்த ஷோல்டர் வந்து பெயின் வந்துடும். இப்படியே ஓட்டினீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் கால் எட்டாதனால அப்படி ஓட்டுனீங்க, அது பிரச்சனை இல்லை.
ம். ஆமா.
எல்லாருமே அப்படி ஓட்ட மாட்டாங்க. நாலுக்கு வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, நீங்கள் சீக்கிரம் எடுத்துட்டீங்க. இப்போ மூணையே போடுங்க பழையபடி அதே மாதிரி கிளச்சை பிடிச்சி மூணு போட்டுருங்க. ஆ இப்போ கரெக்டாக இருக்கும் ஸ்பீடு. நாலுலாம் வந்து ஐம்பது ஏறணும் வண்டி. ஐம்பது ஏறலாம்னு வச்சுக்கோங்க, வண்டி இடிக்க ஆரம்பிச்சிடும். டூ வீலர் ஆ லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ஆ லெஃப்ட்டு பார்த்துக்கோங்க, ரைட்டும் பாருங்கள்.
போட்டோம். ம்.
ஒரு ஆட்டோ வருதா, அப்போ பிரேக்கில் காலை வைங்க வச்சுட்டு அப்படியே ரெண்டு எடுங்க, அவ்வளோதான்.
ஆமாங்க.
இல்லை எடுக்கலை பாருங்க, ஏன் போகலை?
சொல்லுங்கள்.
பிரேக் எடுத்துட்டேன்.
கிளச்சு பிடிக்கல.
ஆ கிளச்சை பிடிக்கல சொல்ல தான் தெரியுது, செய்ய மாட்டேங்கிங்களே, செயல் வர மாட்டேங்குது. இண்டிகேட்டர் வந்து ஆஃப் பண்ணுங்க. என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? ட்ராவல்ஸ் ஏஜென்ட்டா? ஆ ஹார்ட்வேரா?
ஆடு ஆடு
ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள், கிளச்சை பிடிங்க, பொறுமையாக போடுங்க. பின்னாடி பார்த்துக்குங்க எடுக்கும்போது, கால் எடுக்கும்போது பின்னாடி கால் எடு கிளச்சை கால் எடுக்கும்போது யாரும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு நம்ம எடுக்கக்கூடாது.
டக்குன்னு.
பக்கத்தில் வரும்போது அப்படியே காலை வச்சுட்டு கொஞ்சம் பிரேக்கை தொட்டுடணும் டக்குன்னு. இப்போ சாருக்கு ஏழு கிளாஸ்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துருக்குது, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம் இருக்குது.
ம்.
அந்த பயம் இன்னும் கொஞ்சம் எனக்கு தெளிவாகணும். அப்போ தான் நான் வந்து முழுமையாக சொல்ல முடியும். ஆள் இருக்காங்களா? அப்படியே பிரேக்கில் காலை வச்சுருங்க, ஸ்டேரிங் கவனம் பிடிங்க, ரெண்டு எடுக்க போகிறோம். இப்போ அதே தப்பு பண்ணுறாரா?
கிளட்ச்
ஆ ஆ
ஆ சார்.
கிளட்ச் காலு.
பாருங்க, அவங்க அவங்க என்ன தப்புன்னு கேட்டால் அவங்க கரெக்டாக பிடிச்சிட்டாங்க பாருங்க.
ஏன்னா நானும் அது தப்பு பண்ணேன்.
ஆ கீர் உள்ள இல்லைன்னா அதுக்கு காரணம் அது பிரேக்கு கிடையாது, கிளச்சு தான்.
கிளச் கிளச்
ஆக்சிலேட்டரும் கிடையாது, கிளச்சு தான்.
ஃபஸ்ட்டு போடுவோம்
ஃபஸ்ட்டு போனால் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா?
சார். நான்
ஆ இப் இப்போ ஃபஸ்ட்டு போகலாம். நீங்களே பண்ண முன்னாடி அது ஸ்லோவாச்சு. அதுக்கு தான் சொல்கிறது, கண் பார்வை என்ன சொல்லுதோ அதான் செய்யணும். நான் சொன்னங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடாது, புரியுதுங்களா? உங்கள் கண்ணுக்கு என்ன என்ன தோணுதோ அதான் செய்யணும்.
போட்டு காமிச்சேன்.
போங்க. ம் செகண்ட் போகணும். உங்கள் கண்ணு ஒன்று சொல்லும், நான் ஒன்று சொல்லுவேன், புரியுதுங்களா? அப்புறம் கொலாப்ஸ் ஆகிடும். அது நான் எடுக்கலாமே ரெண்டாவது கீரில் அப்படியே எனக்கு எனக்கு தெரியும் அந்த பவர் கரெக்டாக இருக்குன்னு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னும் வண்டியை நீ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிடுவீங்க. கொஞ்சம் அந்த பக்கம் ஒதுங்கிடுங்க. சைக்கிள் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஆ போதும். திரும்ப இந்த பக்கம் ஒதுங்குனா பார்த்து ஒதுங்கணும், அவசரப்படக்கூடாது.
ம்
லைன் பாருங்கள், யார் இல்லையா பார்க்கணும். ஸ்பீடு வராமல் போடாதுங்க, கீரு போட வேணாம், சரிங்களா? மூணில் போனால் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பெட்ரோல் குடிக்கும், அவ்வளோதான். கண்ட்ரோல் இருந்தால் மட்டும்தான் போடணும். இந்த இடத்துல கண்ட்ரோல் வர முடியாது.
டேர்னிங்
ஆ டேர்னிங்கு டேர்னிங்கில் போய் நீங்கள் ஸ்பீடு வந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்ஜின் சொல்லும், அது அதுக்கு தெரியாது இன்ஜினுக்கு. இன்ஜின் சில இன்ஜின்லாம் வந்து நாலாவது கியர் போடுங்கன்னு காட்டும் அதில் டிஸ்பிளேல, பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமாண்ணா பெடல்.
ஆ அந்த டைமில் ஏதாவது குறுக்கில் ஒரு டேர்னிங் வரும், இன்ஜினுக்கு தெரியாது அந்த முன்னாடி டேர்னிங் இருக்குன்னு.
ம்.
நீங்கள் கொடுக்குற ரேஸ்க்கு இன்ஜின் சொல்ல ஆரம்பிச்சிடும், நீங்கள் நாலு போடுங்கன்னு. அப்போ உங்கள் கண் என்ன சொல்லுது, வேண்டாம்டா நாலு போட்டால் நீ மாட்டிப்ப, அதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
இதே போல் கீர் சேஞ்ச் பண்ணுவோம்.
இல்லை அப்படியே போகலாம் மூணில். ஏன்னா பஸ் உள்ளே இறங்குதுல்ல, அப்புறம் நம்மளுக்கு லெஃப்டில் பாருங்கள், டக்குன்னு உள்ளே போகக்கூடாது. லெஃப்டில் போனீங்கன்னா அவனை பார்த்து நீங்கள் இங்கே போனீங்க வச்சுக்கோங்க, இங்கே உள்ளவன் உங்களை தூக்கிடுவான்.
லெஃப்டில் வந்து மாட்டோம்.
அங்கே ஒருத்தனை பார்க்குறான் அப்படின்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்லோ பண்ணி கீரை கம்மி பண்ணால் பெட்ரு. சில பேருங்க அப்படியே அப்படியே வண்டி அந்த அங்கேருந்து வரும் உள்ளேருந்து, இவங்க வண்டியை பார்த்துட்டே அப்படியே போயிட்டே இருப்பாங்க லெஃப்டில்.
இந்த சைடு வந்து
இந்த சைடு உள்ளவன் என்ன பண்ணுவான், நம்மளை ஓங்கி ஒரு அடி தப்புன்னு. இப்போ ரெண்டுக்கு வேலை வந்துச்சு. கொஞ்சம் ஓரம் ஒதுங்கிட்டு பின்பக்கம் பார்த்துக்கோங்க, இங்கே பார்த்துங்க. பிரேக்கில் பிரேக்கில் ஒதுங்கணும் சொன்னல, ரெண்டு பிரேக் கரெக்டாக போடுங்க. இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க. நிற்கிதா வண்டி? ஒன்று ஒதுங்குங்க. முடிஞ்சிச்சா ஒன்று ஸ்டேரிங் நல்லா பிடிச்சிக்கோங்க. பிரேக் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒன்றில் மெதுவாக எடுக்கலாம். புரியுதா? இங்கே ஒன்று போட்டதுனால நம்ம எவ்வளோ எடுக்கிறோம் பிரேக்கில்? பிரேக்லேயே தான் வண்டி எடுக்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல பள்ளம். பிரேக் இல்லாமல் எடுத்தீங்க வச்சுக்கோங்க, வண்டி ஒரு ஷேக் வரும். பிரேக் இருந்தால் ஒரு பவர் உள்ளே இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. டயர் ரொட்டேட் ஆகுது இல்லை பள்ளத்தில்.
ஆமா.
அப்போ நம்ம லைட்டாக பிரேக் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? வண்டி அப்படியே அப்படியே நிற்கும் வண்டி நடுவில். ஓரளவுக்கு ஓகே. இன்னும் இருக்குது ஃபைனல் வீடியோ சரியா? பதினெட்டு கிளாஸில் போடுவேன்.
Thanks.
உங்களுக்கு மிஸ்டேக்லாம் இல்லாமல் நல்லா ஓட்டும்போது இன்னொரு வீடியோ ஃபைனல். அதுதான் மெயின். இதில் கொஞ்சம் கரெக்ஷன்லாம் இருக்கும், தப்பு நடந்தால் அது கொஞ்சம் பார்த்துக்கணும் சரிங்களா?
சரி. சரி.
இப்போ ஃபஸ்ட்டு கிளச்சை நல்லா பிடிச்சிருக்கீங்களா? ரொம்ப மு முட்டை வேணாம், ஏன்னா ஸ்டமக் இங்கே போயிடுச்சுன்னா ஸ்டேரிங்கை சுற்ற முடியாது.
சரி.
முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். காலை கீழே வைக்க முடியலனா கூட முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள்.
ஆ.
வச் வைக்க முடிஞ்சால் ஓகே, வைக்க முடியல கொஞ்சம் ரொம்ப தூக்கிறாங்க அப்படியே கொஞ்சம் முடிஞ்சால் அப்படி தூக்கிங்க காலை. ஃபஸ்ட்டு கீர் போடுங்க, ஓரமாக போட்டாச்சு. ஹேண்ட் பிரேக்கு கீழே எடுத்தாச்சு.
எடுத்துட்டேங்க.
இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். மேலே இழுத்து கொஞ்சம் கீழே வந்துச்சா?
ம்.
சரி, நல்லா இறுக்கமாக பிடிச்சி கொஞ்சம் லூஸாக பிடிச்சிங்க.
ம்.
இப்போ இந்த கால் தான் மெயின் உங்களுக்கு ஆஃப் ஆகுது அப்படி தானே?
ஆமா.
முதல்ல என்ன பண்ணுங்கள், எங்க நம்ம கூட பேச்சு கொடுத்தாப்புலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக கொஞ்சம் எடுத்து வச்சுங்க.
கிளட்ச ரிலீஸ்.
திரும்ப லைட்டாக அப்படி அப்படி ரிலாக்ஸ் அங்கே இங்கேயும் பார்த்துக்கோங்க. பின்பக்கம் பாருங்கள். திரும்ப என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப பார்க்கும்போது வண்டி ரெடி ஆகுது, தெரியுதா உங்களுக்கு கண்ணுக்கு?
ம். ம்.
அங்கே பாருங்கள், இப்போ மூவ் ஆகுதா?
ம். ஸ்லைட்டா மூவ்மெண்ட் தெரியும்.
அதே மூமெண்ட்டில் அப்படியே அங்கே பாருங்கள், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
ரைட் எடுக்கணும்.
சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல் மூமெண்ட்டும் வெளியில் எடுக்க போகிறோம்.
ம்.
எடுத்துருங்க. இன்றைக்கோட எத்தனை கிளாஸு? அஞ்சு கிளாஸு, சிக்ஸ்த் ஆயிடுச்சு.
சிக்ஸ்த்து சிக்ஸ்த்.
இப்போ கொஞ்சம் கிளச்சை வெளியே எடுத்துகிட்டு லைட்டாக ரேஸ் கொடுங்க. இப்போ போதும். அண்ணா
ஆனா சவுண்ட் வருது.
சவுண்டு கொஞ்சம் வரணும். ஆ வந்துச்சா? ரேஸை நிறுத்திடுங்க. அப்படியே காலை மேலே தூக்கி இந்த காலை உள்ளே சொல்லிடுங்க. முடிஞ்சிச்சா?
கிளட்ச
இந்த காலை சொருகிற கேப்பில் டூ செகண்ட்ஸ் தான் டைம் இருக்கும்.
செகண்ட் கியர் கிளட்ச ரிமூவ் பண்ணிட்டு ஸ்பீட்ல வைக்கணும்.
செகண்ட் போட்டாச்சு. அந்த சு டூ செகண்டில் அந்த கிளச்சை வெளியே எடுத்துருங்க. ஆமாம், வெளியே எடுக்காமல் வெளியே எடுக்கலை நீங்கள், அதான் சவுண்டு வருது.
ஆனா சவுண்ட் வரக்கூடாது.
கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு மட்டும் தான் போ பண்ண போகிறோம். கொஞ்சம் வேகமாக போங்க.
இப்போ சவுண்ட் வந்துச்சா இன்ஜினில்?
ம்.
ரேஸை நிறுத்திட்டு கிளச்சுக்கு உள்ளே போயிடுங்க. உள்ளே போன கிளச்சு கீர் மாற்றினதுக்கப்புறம் வெளியே வரணும்.
த்ரீ.
வந்துருச்சான் பாருங்கள், ஃபுல்லாக வெளியே வந்துருச்சான் பாருங்கள்.
வந்துருச்சு.
நல்லா நல்லா பாருங்கள், வரலையே.
கிளட்ச் வெளியில எடுத்துட்டு ஸ்பீடு கொஞ்சம்.
ஆ அதான் சொல்கிறேன், வெளியே வந்துச்சான்னு கேட்குறேன். இன்னும் வெளியே எடுக்கணும், இங்கே வரைக்கும் வரணும். வரல, கொஞ்சம் மெதுவாக, இவ்வளோ ஸ்பீட் போடக்கூடாது. இப்போ நம்ம மூணில் தான் போகிறோம்.
ம்.
முன்னாடி ஆள் நிற்கிறாங்களா?
ஆமா.
மூணுலேருந்து ரெண்டு இறக்க போகிறோம்.
ஆ.
கிளச்சை நல்லா உள்ளே அழுத்துங்க. பிரேக்கில் ரெண்டு இறக்கிறதுக்கு முன்னாடி பிரேக்கில் கொஞ்சோண்டு காலை, அவ்வளோதான், போதுமா?
ஓகே.
இது வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வண்டியை.
ம்.
நடுவில் வந்து என் சைடு முடிச்சிட்டிங்க வேலையை.
ரைட்டு.
ஸ்டேரிங் பிடிச்சிட்டு காலை, எந்த காலை முதல்ல வலது காலை எடுங்க, பிரேக்கில் உள்ள காலை அங்கே மாற்றிக்கோங்க. மாற்றிக்கலாம். இந்த காலை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த காலை மாற்றும் போது இந்த காலை எடுக்க ஆரம்பிச்சிருங்க.
எடுக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் ஸ்பீடு.
கொஞ்சம் தான் கொடுக்கணும், ஏன்னா நம்ம ஸ்லோ பண்ணியிருக்கோம் அதனால். இப்போ ஸ்பீடு ஏறி இருக்குது அப்படி தானே?
ம். ம்.
இப்போ மூணாவது கீர் போட போகிறோம்.
ம்.
ரேஸை நிறுத்திடுங்க, அங்கேயே இருங்க. கால் கிளச்சை பிடிச்சிட்டு மெது மெதுவாக லூஸ் பண்ணி மேலே போட்டு காலை அப்படியே எடுத்துருங்க.
கிளட்ச உள்ள போட்டுட்டு த்ரீக்கு த்ரீக்கு எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஸ்பீட்ல கால் வச்சுட்டேன்.
எடுத்துட்டு எடுங்க எடுங்க. ஆ இன்னும் கொஞ்சம் எடுங்க. ஆ இப்போ ஸ்பீடில் காலை வைக்கிறீங்க. இப்போ மூணு ஓட்டுறீங்க, நாலு வேணாம் உங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா அஞ்சு நாளாக கொஞ்சம் கன்ஃபியூஸில் இருந்தீங்க.
ஆமா.
இப்போ வந்து திரும்ப ரெண்டு எடுக்க போகிறோம். முன்னாடி வண்டி நிற்கிதா? திரும்ப கால் கிளச்சுக்கும் பிரேக்கும், பிரேக் ரொம்ப போடக்கூடாது மேலே ஏறும்போது, கொஞ்சம் சும்மா லைட்டாக, அவ்வளோதான்.
சரி.
ரெண்டு எடுத்துட்டிங்களா?
எடுத்துட்டேன்.
வண்டி போகுது இல்லை, நமக்கு இடம் இருக்குது.
ம்.
அப்போ பிரேக்கில் காலை மாற்றிடுங்க.
ஆமா.
அங்கேருந்து கிளச்சு அந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றிடுங்க, காலை எடுத்துருங்க.
பிரேக்ல ஸ்லைட்டா க ஓகே.
இப்போ கிளச்சு காலை எடுக்க ஆரம்பிங்க.
எடுத்துட்டேன்.
வண்டி போகலையா?
போல.
அப்போ கொஞ்சம் ரேஸ் கொடுங்க. இப்போ ரெண்டில் போகுது, பள்ளம் கொஞ்சமாக போங்க.
ம்.
பள்ளத்தில் எப்போவுமே வே ரேஸை விட்டுருங்க விட்டுருங்க. கொடுத்தா கொஞ்சம் விடுங்க பள்ளத்தில், அது எகிரும் ஆட்டோமேட்டிக்காக.
ம். ம்.
நீங்கள் ரேஸே கொடுக்கலன்னா கூட வண்டி போய் அங்கே நின்றுரும்.
ம்.
ஏன்னா இது பள்ளம், வீல் சுற்றிட்டே இருக்கும்.
ம். இப்ப நான் கிளட்சும் புடிக்கல, எதுவுமே பிடிக்கல.
ஆ ஆனால் போகுது.
ஆட்டோமேட்டிக்கா போகுது.
ஆ டவுன்னால.
ஆமா.
ஆ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு பயமாக இருக்குது. சில பேருங்க அஞ்சாவது கிளாஸில் டேர்ன் பண்ணிவிடுவாங்க, உங்களுக்கு ரெண்டில் முடியாது.
ம். ம்.
இப்போ கிளச்சு பிடிங்க. அந்த பிரேக்கை கொஞ்சமாக, ஆல்ரெடி ஸ்லோவாக இருக்குது, ரொம்ப பிடிக்க வேணாம்.
ம்.
ஒன்றா நம்பரை ஒதுக்குங்க மேலே, ஓரமாக ஓரமாக ஒதுக்கிட்டிங்களா?
ம்.
யாருமே இல்லை தானே?
ம்.
பிரேக்லேருந்து அப்படியே காலை அந்த பக்கம் கொண்டு போங்க.
ஸ்பீட்ல கொஞ்சம்.
ஆ கொஞ்சம் கிளச் எடுங்க வெளியே. ஸ்பீடு பண்ண வேணாம் பண்ண வேணாம், இதான் பண்ணுறீங்க.
ஆ. ஓகே.
ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க, கிளச்சை பிடிங்க. ரெண்டு ரெண்டு ஒதுக்கி போடுங்க. அப்படி கிளச்சை வெளியே எடுங்க. எடுத்துட்டிங்களா?
ம்.
லைட்டாக கொடுங்க. எடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு மிஸ்டேக். இது ஒன்று தான், குழப்புறீங்க.
ரெண்டும் சேம் டைம்ல.
ஒரே வார்த்தை கண்டினியூவாக குழப்புறீங்க. எது கிளச்சையும் ரேஸையும் ஒரே டைமில் கொடுக்குறீங்க.
கிளட்சையும் ஸ்பீடையும்.
ஒன்று வேலை முடிஞ்சாதான் அடுத்த வேலை.
சரி.
ரேஸ் கொடுங்க.
ஆ மூணில் போகுது, ரெண்டில் போகுது.
ம். ம்.
இப்போ மூணு போட போகிறோம். ரோட்டை பாருங்கள்.
கிளட்ச்ல கால உள்ள விட்டுட்டு ஆ விட்டாச்சு விட்டாச்சு.
வச்சாச்சா? ரேஸு விட்டாச்சா? விட்டாச்சா? நடுவில் எடுத்து, நடுவில் ஆ மேலே மேலே, அவ்வளோதான். காலை எடுத்து முடிச்சிட்டிங்களா?
கிளட்ச்லேருந்து எடுத்துட்டு ஸ்பீட்ல ஸ்லைட்டா எடுத்துருக்கேன்.
எடுத்துட்டிங்களா? ஆ எடுங்க, எடுத்து முடிங்க. ஸ்லைட்டாக எடுத்தால் என்ன பண்ணுறது? எடுத்து முடிக்கல.
ஆ எடுத்துட்டேன்.
ஆ
கிளட்ச்லேருந்து ஸ்பீட்ல கால் வச்சேன்.
இப்போ யூட்டன் வருது.
நியூட்ரல்.
இப்போ நம்ம ஸ்லோ பண்ண போகிறோம்.
ஆமா.
கிளச்சை காலை உள்ளே விடுங்க. பிரேக்கில் வெளியில் வைங்க காலை லைட்டாக, ஒரு அரை இன்ச் வைங்க போதும்.
ஓகே. வச்சிரு வச்சிரு.
வச்சாச்சா? ரொம்ப வைக்க வேணாம், போதும்.
ம்.
என்ன நியூட்ரல் பண்ணுங்கள். நடுவில் சைடில் கட் பண்ணுங்கள். செகண்ட் கியருக்கு பின்னாடி போட்டாச்சா?
ம்.
அந்த பிரேக்கில் உள்ள காலை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. லேட் ஆச்சுன்னா முடிஞ்சது கதை. முடிஞ்சுதா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இந்த காலை எடுத்துட்டீங்களா?
கிளட்சையும் எடுத்துட்டேன்.
எடுத்து முடிங்க டக்குன்னு. ஆ போங்க.
ஸ்பீட்ல கால் வைக்கலாமா?
வைக்கலாம், வண்டி போகலான்னா வைக்கலாம்.
சரி.
வச்சு பாருங்கள். வேண்டாம், பஸ் வருது பாருங்கள். ஸ்பீடு எடுத்துருங்க. கிளச்சை பிடிங்க. பிடிச்சிட்டல?
ஸ்லைட்டா பிரேக் அப்படி.
பிரேக் வேணாம். ஃபஸ்ட்டு கியர் போடுங்க ஓரமாக. ஆல்ரெடி பிரேக் போட்ட மாதிரி தான் வண்டி போகுது. இந்த டைமில் போட தேவையில்லை. அந்த வண்டியை விட்டுருங்க. காலை வெளியே எடுங்க பிரேக்லேருந்து.
பிரேக் இல்ல, கிளட்ச்.
ஆ கிளச்சுலேருந்து எடுங்க, போதும். இப்போ ஒன்றில் போதில், இப்போ ரெண்டு மாற்றணும்.
ஆ
கிளச்சை பிடிங்க, பிடிங்க ஓரமாக. கிளச்சை வெளியே எடுங்க. எடுத்து முடிச்சிட்டுலாம் பாருங்கள்.
எடுத்துட்டேன்.
ஆ இப்போ ரேஸ் கொடுங்க. எடுத்துகிட்டு என்கிட்ட சொல்லுங்கள் கிளச் எடுத்துட்டேன் அப்படிங்கிறது.
சரி.
நீங்கள் சொல்லாமல் ரேஸை கொடுத்துட்றீங்க. ம் இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? மூணு ரேஸை நிறுத்துங்க முதல்ல.
ரேஸை நிறுத்திட்டு கிளட்சை உள்ள விட்டுட்டு எடுத்துட்டு த்ரீக்கு போட்டேன்.
கிளச்சை பிடிச்சிட்டுல நடுவில் நடுவில் ஆ ஆ போட்டு காலை எடுத்து முடிச்சிட்டுல ஆ கொஞ்சமாக கொஞ்சமாக வைங்க.
இப்போ கிளட்ச்லேருந்து வெளியில எடுக்கிறேன். ஸ்பீடில் காலை வைக்கிறேன்.
வண்டி வருதுல்ல, கொஞ்சமாக வைங்க காலை. இப்போ எத்தனையில் போகிறீங்க?
த்ரீ.
த்ரீல. ரோடு ரெண்டு பக்கம் சுற்றுங்க கண்ணை.
ம்.
ரிலாக்ஸாக பாருங்கள். நல்லா ஸ்மைல் கொடுங்க.
ஸ்மைல்.
பயப்படக்கூடாது, புரியுதுங்களா? ஃப்யூச்சரில் வண்டி ஓட்டணும். இன்னொரு பத்து பதினஞ்சு கிளாஸ்லாம் உங்களை ஓட்ட வைக்கிறோம் வண்டியை பாருங்கள். இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள். டிராஃபிக் தெரியுதா?
ஆமா.
கிளச்சை பிடிச்சிருங்க. டிராஃபிக் உள்ள பிரேக்கு கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. வைக்கும்போது இந்த வேலையை முடிச்சிடுங்க. மூணுலேருந்து ரெண்டு ரெண்டு ஓகேவா?
நியூட்ரல். ஆமா.
முடிஞ்சிட்டுனா உங்களுக்கு பயம் தெளிஞ்சிடும்.
ம்.
இப்போ நான் உங்களுக்கு பயம் இல்லை தானே?
ம்.
அப்போ காலை வெளியே எடுக்க வேண்டியதான். பயம் இல்லைன்னா காலை வெளியே எடுங்க. பயம் இருந்தால் காலை வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எடுத்துட்டு ஸ்பீடில் கால் வச்சு.
ஆ இப்போ ஸ்பீடில் லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக சிக்னல் போட்டானா அப்போது ஸ்பீடு வேணாம்.
ஆமா. கிளட்சை உள்ள விட்டுட்டு
கிளச்சுக்கு உள்ளே விட்டுட்டு பிரேக் எவ்வளோ விடுவீங்க?
ஸ்லைட்டா.
ஸ்லைடாக வரும்போது வண்டி நிற்கட்டும், அங்கே போய் நிற்கட்டும். இங்கேயே வச்சிட்டிங்கன்னா பின்னாடி உங்களை நம்பி வந்துட்டு இருப்பாங்க. வண்டி வந்துடுச்சா? அங்கே கோடுக்கு வந்துச்சா வண்டி?
ம். கோடு கிட்ட வரும்.
இப்போ வண்டியை ஒன்றாம் நம்பருக்கு ஒதுக்கி விடுங்க ஓரமாக ஓரமாக. நியூட்ரல் பண்ணிங்கன்னா நியூட்ரல் பண்ணிட்டு சைடில் வரணும்.
ம்.
அப்படியே ரெண்டுலேருந்து ஒதுக்கணுன்னா இப்படி போடணும் ஓரமாக. போட்டாச்சா? சிக்னல் போட்டாச்சு.
ம்.
யாரையும் பார்க்க வேணாம்.
ஓகே.
பிரேக்கை மட்டும் எடுங்க.
எடுத்துட்டேன்.
கிளச்சை நான் சொன்ன மாதிரி அங்கே வச்சு எடுத்தீங்களே முதல்ல, விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கவனமாக இருங்க.
லைட்டா லைட்டா எடுத்துட்டு ஃபஸ்ட்டில் எடுத்த மாதிரி.
ஆ போதும், இதுக்கு மேலே வேணாம். புரிஞ்சுதா? ரெண்டு நாளாக ரொம்ப அநியாயம் பண்ணீங்க, இன்றைக்கி பாருங்கள். அதான் வேறு ஒன்றும் கிடையாது. நான் என்னென்னா நமக்கு அதில் ஞாபக சக்தி இருந்துக்கிட்டே இருக்கணும்.
இல்ல நான் ரெண்டு நாளா ரெண்டு நாளா யூடியூப்ல வீடியோவா தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ இல்லைன்னா வராது. புரியுதுங்களா? ஆ நான் போடவே இல்லை உங்கள் வீடியோ. சரி, ஆ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள், கிளச்சை பிடிங்க, அவ்வளோதான்.
இல்ல இல்ல உங்களது இல்ல. உலகத்துல இருக்கிற எல்லாரதையும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓரமாக போடுங்க, ரெண்டாவது கீரை ஓரமாக முட்டில் போய் முட்டி முடிஞ்சிட்டுனா கையை வெளியே கையை வெளியே எடுத்துகிட்டு காலையை வெளியே எடுத்துருங்க.
ம்.
எடுத்துட்டிங்களா?
எடுத்துட்டேன்.
ஆ கொஞ்சம் லேட் பண்ண வேணாம். லேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒன்றும் கிடையாது, வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக போகும், அவ்வளோதான். நல்லா கால் எடுத்துட்டீங்களா?
ஆ.
கொஞ்சம் தொட்டுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, விரல.
ஆ.
ஆ தொடக்கூடாது, இன்னும் எடுங்க விரல.
ம்.
ஆ தொட்டிங்கன்னா தேஞ்சிரும் பிளேட்டு.
சரி.
இப்போ மூணு போடலாம். கிளச்சை பிடிங்க, ரேஸை நிறுத்திட்டு நடுவில் மெதுவாக பொறுமையாக நடுவில் வாங்க, நடுவில் வாங்க.
த்ரீல இருக்குண்ணா.
ஆ இல்லை ரெண்டில் இருக்குது நடுவில், இதுதான் த்ரீ.
த்ரீ.
ஓகேவா? இப்போ நம்ம கால் எடுக்க முடியாது, கிளச்சிலே வச்சுக்கோங்க.
ம்.
பிரேக்கில் கொஞ்சோண்டு து தட்டுங்க லைட்டாக, போதும் போதும். ரெண்டு எடுத்துருங்க, ஏன்னா இங்கே ஸ்லோ ஸ்பீடு. ரெண்டு ரெண்டு கீழே இல்லை மேலே. ஆ இப்போ இங்கேயும் ஸ்லோ ஸ்பீடு தான். அந்த வண்டி மெதுவாக போதா, அது ஒன்றில் போகுது.
ம். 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 ம்.
அப்போ நம்மளும் என்ன பண்ணலாம், நியூட்ரல் பண்ணாமல் நியூட்ரல் பண்ணாமல் ஓரமாக ஒதுக்குங்க.
ஸ்லோவா தான் போகணும். நியூட்ரல்
ஆ மேலே முடிஞ்சுதா? இப்போ காலை மெதுவாக எடுத்து எடுத்துகிட்டே இருங்க, லேட் பண்ண வேணாம், ஏன்னா மேடு இல்லை.
பிரேக்லேருந்து எடுத்துட்டு ஆ பிரேக்லேருந்து எடுத்து
கொஞ்சம் எடுங்க, கொஞ்சம். ஆ ஓகே, அப்படியே மேனேஜ் பண்ணிக்கோங்க.
சரி.
வண்டி போகுதா?
ஆ.
அப்படியே மேனேஜ் பண்ணி கொஞ்சம் ரேஸ் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ரொம்பவும் தேவையில்லை. இடம் வந்துச்சு. இப்போ நம்ம நிறுத்த போகிறோம்.
ம்.
முதல்ல கிளச்சை உள்ளே சொருவிடுங்க. சொருவிட்டு கரெக்டாக சொருவிருக்கலாம் பார்த்துட்டு பிரேக்கில் லைட்டாக எப்படி வைப்பீங்க, நைஸாக வைக்கணும். பின்னாடி உள்ளவங்களும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வைக்கும்போது அப்படி விரல் விரலாக தான் வைக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஒரே பஞ்சாக வச்சா ஒரு குலுங்கு குலுங்கும். அப்படியே குலுங்கிச்சுன்னா என்ன ஆகும், பயப்படுவாங்க பின்னாடி உள்ளவங்க.
ம். டர்ன்னு.
அதனால் இதே கொஞ்சம் பிரேக் போடுறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் நீங்கள், எப்படிலாம் போடணுங்கிறத.
சரி.
சரிங்களா? இப்போ கிளச்சில் கால் இருந்தால் தான் இதை நியூட்ரல் பண்ண முடியும், அவ்வளோதான். இப்போ நியூட்ரல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதையும் பயப்பட தேவையில்லை.
கிளட்ச்லேருந்து கால் எடுத்துட்டு ஸ்பீடு.
கால் எடுக்கணும் அப்படின்னா மேடு பள்ளம் பார்த்துக்குங்க.
ம்.
கால் எடுத்தால் கண்டிப்பாக வண்டி நவுலும், பள்ளத்துலேருந்து தான் நவுலும்.
ம். ம்.
அதுக்கு முதல்ல தான் இது Hand brake.
okay. Hand brake.
இதை போடுங்க, மேலே இழுத்து விடுங்க, இழுத்து விட்டுருங்க அப்படியே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நம்ம அமுக்கெல்லாம் தேவையில்லை. இப்படி இருந்தால் தான் கீழே இதுக்கு தான் எடுக்கிறது தான் இதை அமுக்கணும்.
ம்.
இது வந்து ஒரே இல்லை, முடிஞ்சிச்சு.
சரி.
இழுத்து காட்டுங்க, அவ்வளோதான், முடிஞ்சது.
ஓகே.
இப்போ நீங்கள் காலை கீரில் இல்லை எடுக்கலாம் வெளியில், நைஸாக பார்த்து எடுக்கணும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா சில டைமில் கீரில் இருக்கிற மாதிரியே வண்டி என்ன ஆகும், கொஞ்சம் இப்படி ஒதுங்கி நிற்கும். நீங்கள் போட்ட கீர் நியூட்ரல் வந்திருக்காது, இப்படி நடுவில் நிற்கும்.
ம். ம். ம்.
சம்மந்தமே இல்லை. நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ கிளச்சை பிடிச்சிட்டேன், இங்கே நிற்கும்,
ம். ஓகே. எந்த எதுன்னே தெரியாம.
எதுன்னே தெரியாது. அதுக்கு தான் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்கள், அப்படி உருவி பாருங்கள், லைட்டாக உருவி பாருங்கள், தொடக்குன்னு சவுண்டு வரும்.
ஓகே.
இதுதான் கீர்.
ம். நியூட்ரல்ல இருக்கு.
பின்பக்கம் பின்பக்கம் தள்ளி பாருங்கள், இது நாலு.
ஓகே.
லைட்டாக உருவி பாருங்கள், அவ்வளோதான், உடக்குன்னு சவுண்டு வரும்.
நியூட்ரல்.
நீங்கள் ஒன்றுலேருந்து நியூட்ரல் பண்ணும்போது ஒன்று போடுங்க ஓரமாக, நியூட்ரல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து உருவணும். உருவுங்க மெதுவாக. ஆ அவ்வளோதான், விட்டுருங்க. இங்கே வந்து கூட விடலாம். இப்போ இங்கேருந்து உருவுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து கூட இங்கே பின்னாடி வந்துட்டு விடக்கூடாது, விட்டால் போகாது.
ம், ம். ஆ மிடில்லயே.
மிடிலே விட்டிங்கன்னா போயிடும்.
சரி, ஓகே.
ஏன்னா மிடில் தான் அந்த ஸ்ப்ரிங் இருக்குது.
ம், ம்.
இங்கேயும் ஒரு ஸ்ப்ரிங்கு, இங்கேயும் ஒரு ஸ்ப்ரிங்கு, ரெண்டு ஸ்ப்ரிங் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன ஆகும், நீங்கள் சும்மா பிடிச்சி அப்படியே உட்காருங்க, பிடிச்சி உட்காருங்க, அப்படி இப்படி பிடிங்க, பிடிச்சி உட்காருங்க.
ம். ம், ம்.
இப்போ விட்டு பாருங்கள், தானாக வந்துடும்.
தானா நியூட்ரல்ல வந்துருச்சு.
அதே மாதிரி இந்த பக்கம் இழுத்து விடுங்க, இழுத்து பிடிச்சிக்கலாம்.
ம்.
இப்போ விட்டு பாருங்கள், ஆ அது வந்து தான் ஆகும்.
நியூட்ரல். சரி, ஓகே.
வாங்க நெக்ஸ்ட் வாங்க.
தேங்க்ஸ்ங்க.
ம் அன்றைக்கி பயந்துட்டு இருந்தீங்களா, இன்றைக்கி எப்படி இருக்குது? ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள் இருக்கா? நாளைக்கு இதே தான் பண்ண போகிறீங்க.
சரிங்க.
அப்படியே ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு ஓட்ட வந்துடும்.